வணக்கம். ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே என்ற புறநானுற்றுப்பாடல் படி பிள்ளையை பெற்று வளர்த்து பாதுகாத்தல் தாயாகிய எனக்கு முக்கியமான கடமை என்று தாமஸ் ஆல்வா எடிசனின் தாய் தன் வாழ்வில் நிரூபித்திருக்கிறார் என்று தெரியுமா? தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு சிறு குழந்தையாக இருந்தபோது தன் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்து தாயிடம் ஒரு கடிதத்தை கொடுத்து, அம்மா, என் ஆசிரியர் இந்த கடிதத்தை என்னிடம் கொடுத்து நீங்கள் மட்டுமே அதை படிக்க வேண்டும் என்று சொன்னார். அதில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். அவள் அதை படிக்க ஆரம்பிக்கும் போதே அவளது கண்கள் குளமாக ஆரம்பித்தன. அந்த தாய் தன் மகனிடம், உங்கள் மகன் ஒரு மேதை. இந்த பள்ளி அவருக்கு மிகவும் சிறியது. அவருக்கு பயிற்சி அளிக்க போதுமான நல்ல ஆசிரியர்கள் இல்லை. தயவுசெய்து அவருக்கு நீங்களே கற்றுக் கொடுங்கள் என்று இருக்கிறது என்று அழகாக அமைதியாக எடுத்துச் சொன்னார். சொன்னவர் அன்றிலிருந்து அவரே எடிசனுக்கு வீட்டில் பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். ஆண்டுகள் கழிந்தன. எடிசனின் தாயார் இறந்து சில ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பாளர்களின் ஒருவரான அவர் ஒரு அலமாரியில் தற்செயலாக பார்க்கும்போது தனது பழைய ஆசிரியரிடமிருந்து வந்த கடிதத்தை கண்டார். அதிலிருந்த செய்தி என்ன தெரியுமா? உங்கள் மகன் மனநலம் குன்றியவன். இனி அவரை எங்கள் பள்ளியில் படிக்க அனுமதிக்க முடியாது. அவர் வெளியேற்றப்பட்டார் என்று இருந்தது. அதை படித்த அந்த நொடி அந்த தாயின் மனம் எவ்வளவு பாடுபட்டிருக்கும். அந்த வேதனையே வைராக்கியமாக மாறி தன் மகனை மானிட குலத்திலேயே ஒரு மகத்தான மனிதனாக மாற்றியிருக்கிறாள் என்றால் அவள் ஒரு தெய்வத்தாய். தாயின் அன்பு என்பது அன்பின் மிக தூய்மையான வடிவம். அதன் சக்தியை இந்த பிரபஞ்சத்திலுள்ள எதனுடனும் ஒப்பிட முடியாது. எடிசன் தன் வாழ்நாளில் மின்சார பல்பு முதல் சினிமா வரை 1093 கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பெற்றார். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் தாயை பற்றி இரண்டு வார்த்தைகள் சொல்லுங்களேன்.